லாஸ்ட் வீக் இப்படி தான் வெளில சாப்பிட போகலான்ட்டு போனோம் சார். போட்டு சரி எல்லாம் ஆர்டர் பண்ணியா சார். ஒரு நாங்கள் நாலு ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தோம்.
ஸ்ரீமான், 2 பிளேட்ஸ் காடை கொண்டு வாங்க அண்ட் 2 பிளேட்ஸ் புனுக்கு போன பிரியாணி கொண்டு வாங்க.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
ஆன்லைனில் ஃபுட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது. ஆனால் பெண்கள் இப்போ ஆர்டர் பண்ணுறது அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது அதிகமாக இருக்கிறத விட அதை ஃபேஸ் பண்ணுற அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய கணவன்மார்கள், வீட்டு குடும்பத்தினருடைய கடுப்பு அதை விட அதிகமாக இருக்குது. இதெல்லாம் கூட ஆர்டர் பண்ணுறாங்க ஆன்லைனில் அப்படின்னு உங்களுக்கு காண்டாகிற, உங்களுக்கு அநியாயமாக தெரியக்கூடிய
ஹைலைட்டாக என்ன பண்ணுவாங்கன்னா இட்லி ஆர்டர் பண்ணுவாங்க காலையில்.
இட்லி.
இட்லிங்க. ஏய் நம்ப மாட்டாரு, பிரிச்சு காமிப்பா.
இவ்வளவு இட்லியா?
ஆமா, 494 ரூபாய்க்கு இவ்வளவு இட்லி இருக்காதா?
இல்லை, இட்லி எனக்கு ஆர்டர் பண்ணுவாங்க.
காலையில் இட்லியெல்லாம் ஏன் ஆர்டர் பண்ணுறீங்க? கொடுங்க.
அது கூட செய்யறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம் தான்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
என்னன்னா இந்த இட்லி சட்டி கழுவுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்பா சும்மா புழுகாத, நீ என்ன கழுவுன?
ரொம்ப கஷ்டம்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
தோசை.
தோசை
எப்ப கேட்டாலும் பொடி தோசை. என்ன ஆர்டர் கேட்டாலும் பொடி தோசை. மாவு ரெடி பண்ணி கொடுத்தா நான் தான் ஊத்தி தருவேன். அதை கூட அவங்க
மாப்பிள எப்படி மாமா இப்படி திறந்த புத்தகமா இருக்கு?
சார் அவர் வந்து நல்லா தோசை ஊத்த மாட்டாரு. அவங்க கொஞ்சம் மொறு மொறுன்னு பொடி தோசை, நெய் தோசை அதெல்லாம் அவர் ஊத்தி தர மாட்டார்ல, சாதா தோசை.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
காலையிலே காஃபி ஆர்டர் போட்டுருவாங்க சார்.
காஃபி தெய்வமே, உனக்கு அக்காலாம் இருக்கு.
காலையிலே காஃபி ஆர்டர் போட்டு. பால் பாக்கெட்டே 10 ரூபா தான் சார்.
பால் பாக்கெட் 10 ரூபாய்?
பால் பாக்கெட் 10 ரூபா. பால் பாக்கெட் வாங்கினா ரெண்டு பேரும் போட்டு குடிச்சலாம்.
ஓ, ரெண்டு பேர் தான் இருக்கு வீடு.
ஆனால் ஒரு காஃபி
நீ குடிப்பியாடா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச.
65 ரூபா வரும் சார்.
இருந்தாலும் பாத்திரம் எல்லாம் க்ளீன் பண்ணணும் சார். அது கொஞ்சம் டைம்லாம் நமக்கு சேவ் தானே
சார். ஆர்டர் போட்டு காஃபி குடிச்சிட்டு மறுபடியும் படுத்து தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் கம்பெனி போயிடுவேன், அவங்க மறுபடியும் படுத்து தூங்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஒரு மணி நேரம் அசந்து தூங்கி விட்டாயாமே.
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன்.
இன்னும் என்னென்னலாம் நான் கேட்க போறேன்னு எனக்கே தெரியல.
நிறைய இருக்கு
சார்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
இருப்பேன். அம்மா ஒரு காஃபிமா.
என்னம்மா காஃபி போட்டு போட்டு பழகிட்டா வரப்போதும்.
இல்லை, நான் காஃபி சாப்பிட மாட்டேன் சார். அந்த போடும்போது அந்த ஸ்மெல் எனக்கு பிடிக்காது. வெளில போகும்போது குடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லு. வாட்ச் கேட்பாரு சார், தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீ கேட்பாரு சார்.
அநியாயங்க, ஒரு மனுஷன் தலை வலிக்குதுன்னு கேட்கறான்.
டீயே ஒழுங்கா போட தெரியாது இவர். குட்டி தாதாவா, குட்டி தாதா.
ஃப்ளோட்டிங்
நம்ம ஆள் ஏதோ செம்மையா ஆர்டர் போட்டிருக்கே அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா,
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
திறந்து பார்த்தா செம்ம ஷாக்கு. என்னடான்னு பார்த்தா மோர் குழம்புல மினி இட்லி.
பேர் யாரு கொடுத்தா?
நானே சிந்திச்சேன்.
ஃப்ளோட்டிங் லிட்டில் பன்னீஸ்
ஒரு 250 அந்த மாதிரி.
கர்ட் ரைஸ் ஆர்டர் பண்ணுவாங்க சார். இருக்கிறதுல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஈஸியான விஷயம் கர்ட் ரைஸ் பண்ணுறது.
எனக்கு வந்து என்னோட ஸ்பெஷல் ரெசிபி இருக்கு, கர்ட் ஃப்ரைட் ரைஸ்
தான்.
இதுல என்ன வைத்தறிச்சுன்னா, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பண்ணவர் லைஃப் பார்ட்னர்.
அது பண்ண ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். ரைஸும் இருக்கும் சம்டைம்ஸ் வீட்டில்.
ஸ்ரீமான், 2 பிளேட்ஸ் காடை கொண்டு வாங்க அண்ட் 2 பிளேட்ஸ் புனுக்கு போன பிரியாணி கொண்டு வாங்க.
இல்லை, இப்போ ரொம்ப வெயிலாக இருக்குது, வெளில போய் கர்டு வாங்கிட்டு வரதுக்கு. அதனால அந்த டைம் கேப்பில் நான் ஒரு 20 மினிட்ஸ்க்கு நான் ஆர்டர் பண்ணிடுறேன்.
நான் வெயில் தான். ஆமா ஆமா, சுரீன்னு வெயில் அடிக்குது.
நார்மலாக பார்த்தீங்கன்னா ரைஸ் இருக்கும், கர்ட் எங்கே சார்? வெளியே போனால் லெஃப்டில் ரைட்டில் எங்கேயாவது ஒரு கடை இருக்கும்.
அதானே உலக வழக்கம்.
Minimum 100 120 rupees curd rice. அது வர்றதுக்கு 40 மினிட்ஸ் மினிமம் ஆகும். எவ்வளோ பக்கத்தில் கடை இருந்தாலும் லஞ்ச் டைம் அந்த டைம்லலாம்.
ஐயா, நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
பீக் ஹவர்ஸ் வர டைம் ஆகும். அவ்வளோ வெயிட் பண்ணி அவங்களால சாப்பிட முடியும். ஆனால் பக்கத்தில் போய் கர்ட் வாங்கி ரைஸில் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட முடியாது.
இப்ப அசோக் நகர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனீங்கன்னா இஞ்சி கருவேப்பிலை போட்டு இளஞ்சூடா தாளிச்ச தயிர் சாதமும் போட்ட போட்ட உளுந்த வடையும் கொடுப்பாங்க. ரெண்டுத்துலயும் வாங்கிக்க.
ஹோட்டலில் வாங்கினா அந்த தாளிச்சு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு அழகாக தராங்க. அந்த மாதிரி எனக்கு செய்ய தெரியாது.
தாளிச்சு கொட்டுறதும் அவ்வளோ கஷ்டம் இல்லை. கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டால் கிடு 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 இங்கிட்ட மோரை ஊற்றி கிண்டி கிட்டி கீழே ரெடியாரும் தூக்கி ஊற்றி கிட்டிட்டு சாப்பிட வேண்டியது, அவ்வளோதான்.
மென்டல் டார்ச்சர்ல நான் எதனா எசகு பொசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ.
My God, எவ்வளவு தேவை. அடே, என்ன நினைச்சிட்டீங்க? ஒரு தயிர் சாதம் செஞ்சு சாப்பிடலாம் சாதாரணப்பட்ட விஷயம். பொடி தோசை
அது ஒரு மாதிரி ஒத்தென்டிக்காக நல்லா இருக்கு. ஒரு ஹோம்லியான ஒரு கடையில் ஆர்டர் பண்ணா ரொம்ப வீட்டில் சமைச்சு சாப்பிட்ற மாதிரியே வருது.
இப்போ என்னன்னாமா, மற்றவங்கனாலும் பரவாயில்லம்மா, அவர் வந்து ஒரு அதுக்குன்னு படிச்சவர் இருக்காப்ல.
அப்போ நீ ஏன் செஞ்சு கொடு.
வேண்டியது.
தயிர் சாதம் நேரா
அப்படியே தம்பி, வீட்டை விட்டு வெளியே போக இஷ்டம் இல்லை.
வேற வந்து ஒரு வாட்டர் பாட்டில் ஆர்டர் பண்றாங்க சார். வெறும் தண்ணி பாட்டில் மட்டும் ஆர்டர் பண்ணி அதில் ஒரு ஸ்கிரீன்ஷாட் போட்டு வேற போட்டுருக்காங்க சார். இது மாதிரி நைட் டைம்ல நான் ஆர்டர் பண்ணேன், எங்கள் வீட்டுக்காரர் ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்தாரு Water bottle.
வாட்டர் பாட்டில்.
நம்மால் வந்துட்டு அந்த ஃபுட் ஆப் விட்டுட்டு ஷாப்பிங் ஆப் அதில் தண்ணி ஆர்டர் பண்ணுறாங்க.
அடேப்பா, நம்மள மாதிரி நீங்களும் டிவி ஷாம்பு தான் வச்சிருக்கீங்க.
நம்மளுக்கு அதே வேண்டியதானா?
ஆமா.
அரை லிட்டர் தண்ணி வந்துட்டு 180 ருபீஸ். அந்த தண்ணி வருது பிளாக் கலர்ல இருக்கு.
ஆமா, அது ஒரு கருப்பு கலர் தண்ணி விற்கிறாங்க.
கேட்டா ஹிமாலயால இருந்து வந்த தண்ணியா.
நீ படிச்ச பொண்ணு, வசதியா வாழ்ந்துட்டு பேசுற. நாங்க அப்படி இல்லை. சோத்துக்கு திண்டாடணும், 4 காசு சம்பாதிக்கணும்னா சாவணும், சம்பாரிச்ச காசை வீட்டுக்கு கொண்டாடுறதுக்குள்ள ரத்த அடிப்படணும்.
வாங்கி சாப்பிட்றதுல விருப்பம் இல்லாம இருக்கலாம். ஆனா அது எப்படி இருக்குன்னே தெரியாம வாங்கி சாப்பிட்றது எப்படிமா?
அப்பதானே தெரிஞ்சுக்க முடியும்.
ஐயோ, தப்பு பண்ணிட்டியே.
ரயில்வே மஷ்ரூம் கறியா என்னன்னா அந்த ரயில்வே அந்த இது இருக்கும்ல சார், இரும்பு, அதுல மஷ்ரூம், அந்த கடாயில பண்ண மஷ்ரூம் கிரேவி.
தண்டவாள இரும்பில் செய்த
பிளேட்டிங் டிஃப்ரெண்டா பண்ணியிருந்தாங்க, பேர் நல்லா இருந்தது.
என்ன கருமையா இது?
கர்மம் இல்லைங்க, குர்மா. ரொம்ப தப்புங்க.
அது ட்ரை பண்ணுமா? அது 18,000 என்னமோ அது சுத்தமா முடிச்சு விடலாம். அவனை திருவ தெருக்கு கொண்டாந்துடலாம்.
லாஸ்ட் வீக் இப்படி தான் வெளில சாப்பிட போகலான்ட்டு போனோம் சார். போட்டு சரி எல்லாம் ஆர்டர் பண்ணியா சார். ஒரு நாங்கள் 4 ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தோம்.
ஸ்ரீமான், 2 பிளேட்ஸ் காடை கொண்டு வாங்க அண்ட் 2 பிளேட்ஸ் புனுக்கு போன பிரியாணி கொண்டு வாங்க.
இவங்களும் வந்திருந்தாங்க. ஸோ ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு பில்லை பார்த்தா 12,000 சார்.
ஓகே.
நம்ம வேலை செய்கிறது எல்லாமே நம்ம இந்த ஒரு சிங்கிள் கிளிக்கில் எல்லாமே போயிருதுன்னா கடைசியில் நம்ம என்ன வேலை செஞ்சு என்ன பிரயோஜனம்? நம்மளோட லைஃப் ஸ்டைலை வந்து ஒரு ஒரு ஸ்டெப்புக்கு நம்ம அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு ஓடுறோம்.
ஒரு வீட்டில் பெரிய பெரிய பட்ஜெட் சொல்கிறீங்க, இதுக்கு ஒரு மெய்டு போட்டுக்கிட்டா என்ன?
இல்லை ஆக்சுவலாக நானும் கேட்டிருக்கேன், மெய்டு வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்கேன். அவங்க வேண்டாம் அப்படின்ற மாதிரியும்.
ஏன் மெய்டு வேண்டாங்கிறீங்க?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.